அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் ஹனுமன் ஜெயந்தி எப்போது வருகிறது மற்றும் அதன் சிறப்புகளை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் மாருதி, வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், வானர தூதர் என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுபவர். பெருமாளின் சிறிய திருவடி என்று போற்றப்படும் ஹனுமன் ராம சேவைக்காக கிடைப்பதற்கரிய வைகுண்ட பதவியை கூட வேண்டாம் என்று மறுத்து தற்போது வரை இந்த பூமியிலேயே ராமநாமம் ஜபித்தபடி ராம பக்தர்களை காத்து அருள் செய்து வருகிறார். எங்கெல்லாம் ராமநாமம் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஹனுமன் தானாக வந்து அவரும் ராமநாமத்தை பாராயணம் செய்வார் என்பது ஆன்றோர் வாக்கு. மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திரத்தில் ஹனுமன் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாளையே நாம் ஹனுமன் ஜெயந்தியாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். மூல நட்சத்திரம் வரும் நாட்களிலும் அமாவாசை தினங்களிலும் அவரை வழிபடுவது நன்மை தரும். ஹனுமன் ஜெயந்தி அன்று பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. இது அவரின் விஸ்வரூப தரிசனமாகும். ஒவ்வொரு திருமுகமும் நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை வழங்கக்கூடியது. ஹயக்ரீவர் கல்வியும் காரிய வெற்றியும் அளிக்கும். நரசிம்மர் எதிரிகள் நீங்குவர். லக்ஷ்மி வராக சுவாமி அஷ்ட ஐஸ்வர்யம் அளிக்கும். கருடாழ்வார் சர்வரோக நிவர்த்தி. ஆஞ்சநேயர் சர்வமங்கள ஸ்வரூபம், அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். ஹனுமன் ஜெயந்தி அன்று ஓம் பவன நந்தனாய நமக என்று ஆஞ்சநேயர் மூல மந்திரத்தை ஒரு லட்சம் முறை சொன்னால் பஞ்சமுக ஆஞ்சநேயரின் அருளும் தரிசனமும் கிடைக்கும். தொடர்ந்து ராமநாமத்தை சொல்வதால் எல்லாவித துன்பங்களில் இருந்து விடுபடலாம். ஹனுமன் ஜெயந்தி அன்று காலையிலேயே எழுந்து குளித்து ஹனுமன் விக்கிரகம் அல்லது படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி பழங்கள் படைத்து நெய் விளக்கேற்ற வேண்டும். அவருக்கு விருப்பமான வடை அல்லது வடை மாலை, வெற்றிலை மாலை வைத்து வழிபடலாம். அதேபோல் லட்டு, செந்தூரம், வெண்ணெய் ஆகியவற்றையும் படைக்கலாம். அனுமன் சாலிசா படிப்பது மிகவும் நல்லது. அனுமன் சிவ அம்சமானவர் என்பதால் சங்கும் மணியும் அவசியம் வைத்து வழிபடலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.